ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம், இந்த ஆண்டினுடைய இறுதிக்கு வந்தாயிற்று. இந்த ஆண்டினுடைய கடைசி 30 நாட்கள் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் செவ்வாய் பகவான் மாதத்தினுடைய முதல் வாரத்திலேயே 8ஆம் தேதி அளவிலேயே தனுசு வீட்டில் வந்து அமர்கிறார். குருவின் பார்வையை வாங்குகிறார். மாதத்தினுடைய முதல் வாரத்திலேயே 7ஆம் தேதி அளவில் புதன் பகவான் விருச்சிகத்தில் வந்து அமர்கிறார். மாதம் முழுவதுமே சுக்கிரன் புதன் சொல்லி இரண்டு பேருமே இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கிறார்கள் அடுத்தடுத்து. மாதத்தினுடைய 16ஆம் தேதி அளவில் சூரிய பகவான் தனுசுவில் வந்து அமர்ந்து விடுவார். தனுர் மாதம் ஆரம்பிக்கிறது, மார்கழி மாதம். நேரடியாக சூரிய பகவான் குருவின் பார்வையை வாங்குகிறார். மாதத்தினுடைய 20ஆம் தேதி அளவில் சுக்கிர பகவானும் தனுர் வீட்டில் வந்து அமர்ந்து விடுவார். அதாவது சனி பகவான் 12ஆம் இடத்துல மேசராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல மீன வீட்டில் விரயச்சனியாக அமர்ந்திருந்தாலும் அவர் குருவின் வீட்டில் சுபத்துவமாகத்தான் இருக்கிறார். வக்ர நிவர்த்தி பெற்று இயங்கிக் கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குருநாதர் 3, 7, 9, 11ஆம் இடங்களோடு தொடர்பு கொள்கிறார், அவருடைய இருப்பாலும் அவருடைய பார்வையாலும். இந்த அமைப்புகளில் 2025ஆம் ஆண்டு மேசம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். உண்மையில சொல்றேன், உங்களுக்கு கடவுளுடைய கருணை இந்த ஏழரைச்சனை காலத்துல இறைவனுடைய அதீதமான அன்பும் கருணையும் இயல்பாக உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. எப்போது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல பாக்கியஸ்தானம் நல்ல வலுவடைகிறதோ, வேறு யார் என்ன தீங்கு செய்தாலும் அவற்றையெல்லாம் ஓவர் கம் பண்ணி வாழக்கூடிய அற்புதமான சூழல் இறை அருளால் கிடைக்கும். மாதம் முழுவதுமே பாக்கியஸ்தானத்தை பாக்கியாதிபதி தொடர்பு கொள்கிறார். தன் வீட்டை தானே பார்க்கிற கிரகம் அந்த வீட்டின் ஆதிபத்தியங்களை அப்படியே வளர்த்து தருவார். அதாவது பாக்கியாதிபதி உங்களுக்கு குருநாதர் குரு பகவான் தன் வீட்டை தானே பார்க்கிறார் நேரடியாக. அது மட்டுமில்லை, மாதம் முழுவதுமே தோராயமாக அங்கே சூரிய பகவான் குருவோடு சேர்கிற போது 16ஆம் தேதிக்கு பிறகு சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. அங்கே சுக்கிரனும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார்கள், பிருகுமங்கள யோகம் ஏற்படுகிறது. அதாவது மங்கள யோகம் அற்புதமாக 9ஆம் இடத்துல செயல்பட காத்திருக்கிறது. ஐயா 9ஆம் இடத்தை சனியும் பார்க்கிறார். சனி பகவான் குருவின் வீட்டில் இருந்துதான் பார்க்கிறார். அவர் செவ்வாயின் வீட்டிலேயோ அல்லது அதாவது பாபத்துவமாக பார்க்கக்கூடிய சனிக்கு கடுமையான கெடு பலன்கள் இருக்கும். சுபத்துவம் குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் சுபத்துவ சனிதானே.
அந்த சனி நிச்சயமாக பார்வையால் உங்களுக்கு பெரிய அளவில் கெடுதல் செய்ய மாட்டார். அந்த வாய்ப்புகள் மிக மிக அரிது. அதாவது பாபத்துவம் அடையாமல் சுபத்துவமாக இருக்கக்கூடிய சனி பகவான் கருண கொடூரமான தாக்குதல்களை மனிதர்களுக்கு நிகழ்த்துவதில்லை. சரியாக நீங்கள் இதை புரிந்து கொள்ளலாம். ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் அதிபதி ஒரு சுபராகி 180 டிகிரியில சமசப்தமமாக பார்க்கிற போது பாக்கியஸ்தானத்தை வளர்த்து விடுவார். உண்மையில இது உங்களுக்கு இந்த ஏழரை சனி காலத்துல ஒரு கடவுள் தந்த ஒரு பெரிய கிஃப்ட் இந்த மார்கழி மாதம், அதாவது இந்த டிசம்பர் மாதம். அதாவது இந்த மாதத்துல குடும்பம் இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக குடும்பம் அமையும். இரண்டாம் இடம் நல்லா வலுத்திருக்கிறது. உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல அங்கீகாரம் இருக்கும். குடும்பத்துல இது வரைக்கும் நீங்க என்ன சொன்னாலும் யாருமே கேட்க மாட்டாங்க. அதாவது ஐயா கொஞ்சம் வாயை மூடுங்க ஐயா, நாங்க சொல்றதை கேட்குறீங்களா, இது போன்ற வார்த்தைகளை தான் நீங்கள் இது வரைக்கும் கேட்டிருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஏதாவது பேச மாட்டீர்களா என்று ஏங்கிக் கொண்டிருப்பார்கள் இப்போது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள். உண்மையில சொல்றேன், ரெண்டாம் இடம் நல்லபடியாக வளர்த்திருக்கிற போது உங்களுடைய வார்த்தைகளுக்கு நல்ல அங்கீகாரம் இருக்கும். நீங்களுமே வார்த்தைகளை எந்த இடத்துல இதை பேச வேண்டும், எந்த இடத்துல இதை பேசக்கூடாது தெளிவாக பேசுவீர்கள். உங்களுடைய பேச்சுல ஒரு நிதானம் இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும். அதனால இந்த டிசம்பர் மாதத்துல மேசராசிக்காரர் பெரும்பாலானவர்களுக்கு அதாவது சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் தெளிவாக இருக்கிறது. இரண்டாம் இடம் நல்ல சுபத்துவ மாதத்தினுடைய முற்பகுதியில் ஒரு 20ஆம் தேதி வரைக்குமே சுக்கிர பகவான் தன் வீட்டை தானே பார்க்கிறார் இரண்டாம் இடத்தை. அதன் பிறகு புதன் பகவான் வந்து பார்க்கிறார். அதாவது இரண்டாம் இடம் நல்லபடியாக சுபத்துவமாக இருக்கிறது. அது மட்டுமில்லை, இரண்டாம் அதிபதி அதன் பிறகு குருவின் வீட்டுல குருவின் பார்வையில் அங்க பிருகுமங்கல யோகம் எல்லா அமைப்புகளும் தெளிவாக இருக்கிறது. வருமானத்துல ஒரு குறையும் இல்லை, வருமானத்துக்கு எந்த தீங்கும் இல்லை. 11ஆம் இடத்தை குருநாதர் பார்த்து கொண்டிருக்கிற போது உங்களுடைய வெற்றி, உங்களுடைய லாபங்கள், உங்களுடைய அதாவது உங்களுடைய நன்மைகள் எல்லாமே உறுதி செய்யப்படுகிறது. தனஸ்தானமும் தனாதிபதியும் வலுத்திருக்கிற போது இந்த டிசம்பர் மாதத்துல என்னதான் ஏழரை சனி பகவான் உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகளை தந்து சின்ன டிஸ்டர்ப் ஏதாவது தந்து கொண்டிருந்தாலும் வருமானத்துல ஒரு குறையும் இல்லை. நல்லபடியா ஒரு இன்கம் வந்து கொண்டே இருக்கும். கடவுளுடைய கருணை இயல்பாக செயல்படுகிறது. அதாவது ஐந்தாம் அதிபதி சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் அதிபதி சுபராகி பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், 5 9 எல்லாமே பாக்கியஸ்தானத்துல சுபத்துவ வலு பெறுகிற போது உங்களுடைய அதாவது டிசம்பர் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அத்தனை கிரகங்களும் நல்லபடியாக சுபத்துவமாக வலுவடைகிறது. செவ்வாய் பகவான், சூரிய பகவான், குரு பகவான் எல்லாருமே மேசராசிக்காரர்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள், யோகாதிபதிகள் நல்லபடியாக வலுக்கிறார்கள். ஐந்து குடைவன் ஒன்பதில் அமர்ந்து, ஐந்து குடைவன் ஒன்பதில் அமரலாமே, ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணம் ஏறலாம். உண்மையில சொல்றேன், மேசராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் வரிந்து கட்டிக்கொண்டு நல்லதே நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் தசாபுத்திகளின் அடிப்படையில இருக்குது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இப்போ ஒரு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் நல்ல மனதுக்கு பிடித்த வரன் அறிமுகமாகி நல்ல திருமணம் நடக்கும், நல்ல வருமானம் இருக்கும், உங்களுடைய வார்த்தைகளுக்கு நல்ல அங்கீகாரம் இருக்கும். மாணவ கண்மணிகள் கல்வியில சிறந்து விளங்க முடியும். புதன் பகவான் நல்லபடியாக இருக்கிறார். உண்மையில சொல்றேன், ஒரு நல்ல டீச்சர், நல்ல ஆசிரியர் கிடைப்பார்கள். உங்களாலேயுமே வித்யாபியாசத்தை சரியாக கற்றுக்கொள்ள முடியும். நல்ல ஞாபக சக்தி இருக்கும். அதாவது கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல பெரிய வரப்பிரசாதமாகவே இருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம்.
சகோதரர்களுக்கு இடையில நல்ல கருத்து ஒற்றுமை இருக்கும். மிருகமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கிறது. குருநாதர் பார்க்கிறார். செவ்வாய் பகவான் அதீத சுபத்துவத்தோடு இருக்கிறார். அங்கே சனியும் பார்க்கிறதுனால ஒரு 30% அசௌகரியங்கள் இருக்கலாம். அதாவது சகோதர ஒற்றுமை நிச்சயமாக இருக்க போகிறது. சனியின் பார்வையால சின்ன டிஸ்டர்ப் ஏதாவது இருக்கலாம். அவர் சுபத்துவ சனி தான், அப்படி ஒன்றும் வரிந்து கட்டி கொண்டு கெடுதல் செய்ய மாட்டார். சகோதரர்கள் விஷயத்துல நீங்கள் ஒரு படி இறங்கி போவது, விட்டு கொடுத்து போவது நல்லது. அதாவது நம்முடைய சரி சண்டை போடுவதுன்னு முடிவு செய்து விட்டால் எதிரிகளோட சண்டை போடுறதுலாவது ஒரு அர்த்தம் இருக்கிறது. சகோதரர்கள் கூட பிறந்தவர்கள், நமக்கு நெருக்கமானவர்கள், நம்முடைய மனைவி, காதலன், காதலி, கணவன், நம்முடைய வாழ்க்கையில ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய உறவுகளோட டெய்லி சண்டை போடுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? நான் என்னுடைய இளமை காலத்துல ஒரு அழகான கவிதை ஒன்று படித்து ரசித்தேன், போர் என்ற தலைப்பில். அதாவது இந்த போர் என்று சொன்னால் உண்மையில் அது தேவையில்லாத ஒரு விடயம். அந்த கவிதையை நான் படிக்கிற போது எனக்கு அழகாக என்ன அப்படியே இதயத்தை வருடி கொண்டு போன இந்த வார்த்தைகள். போர் தலைப்பு வந்து போர். மனிதனை மனிதன் வெட்டும் மரண போர்களின் வெற்றி என்ன? விதவைகளின் கூக்குரலும் மழலைகளின் வீறிடலும் உப்பு காற்றில் உலோவதா? வெட்டி சாயுங்கள் மனிதர்களை அல்ல, இரக்கமற்ற உங்கள் இதயங்களை. போர் என்ற தலைப்பில் இந்த கவிதையை படித்த போது எனக்கு அப்படியே மேலெல்லாம் புல் அரிச்சது. உண்மையில சொல்றேன், எப்ப இந்த பூமிக்கு ரெண்டு மனிதர்கள் வந்தாங்களோ அப்பவே சண்டை போர் ஆரம்பிச்சிருச்சு, சண்டை ஆரம்பிச்சிருச்சு தானே. வார்த்தையில் அடிச்சாங்க, கல் எடுத்தாங்க, கன் எடுத்தாங்க, பாம் எடுத்தாங்க, எல்லாம் எடுத்தாங்க. அதான் இது பழைய கதை தானே போர். புதுசா ஏதாவது நீங்க பண்ணணும், ஏதாவது புரட்சி பண்ணணும்னு சொன்னால் அமைதியாக அன்பாக போங்க. ரெண்டு பேர் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்வது எல்லா நிலையிலும் சொன்னால் இது ஒரு பெரிய புரட்சி. ரெண்டு பேர் எல்லா நிலையிலையுமே சமாதானமா போக முடியலையே. கூட பிறந்தா என்ன, அப்ப பெத்த அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, தொழில் பங்குதாரர்களா இருந்தாலும் சரி, காதலர்களா இருந்தாலும் சரி, காலையில சந்தோஷமா பேசுறீங்க, ஈவினிங்ல சண்டை போடுறீங்களே. சண்டை போர் என்பது பழைய கதை. அதுல என்ன இருக்குது? புதுசா ஏதாவது புரட்சி பண்ண விரும்புறீங்களா? ஒற்றுமையா இருந்து பாருங்க, அதுல சாதிச்சு காட்டுங்க. அதுதான் புரட்சி. எல்லா நிலைகளிலும் ரெண்டு உயிர் ஒன்று போல் கலந்து விட்டால் இதை போல ஒரு புரட்சி இதுவரைக்கும் பூமியில நடக்கலையே. ரெண்டு உயிர் எல்லா நிலையிலும் ஒரு நல்லபடியா கலந்து போக முடியுமா? ஒரு சரியான எண்ணம், ஒரு சரியான ஒற்றுமை, ஒரு சமாதானமான வாழ்க்கை. ரெண்டு பேர் இது நீ இது நான் என்ற போட்டி இல்லாம ரெண்டு உயிர்கள், அது காதலன் காதலியாக இருக்கலாம், அண்ணா தம்பி சகோதரர்களாக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாரோ ரெண்டு பேர் ஒற்றுமையா அன்பா இருக்க முடியுமா வாழ்க்கை முழுக்க? இதுதான் புரட்சி. இந்த புரட்சியை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்வதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். அதாவது போர் பழைய கதை, அது வேண்டாம், நமக்கு புதுசா ஏதாவது பார்க்கலாம் புரட்சியா. அதாவது இந்த டிசம்பர் மாதத்துல மேசராசிக்காரர்களுக்கு சகோதர ஒற்றுமையில எந்த குறையும் வரப்போவதில்லை. செவ்வாய் பகவான் அதாவது சுக்கிரனோட சேர்ந்து பிருக மங்கள யோகத்திலும் குருவின் பார்வையிலும் மங்கள யோகத்திலும் இருக்கிறார். சனி பகவான் குருவின் வீட்டில் இருந்துதான் 10ஆம் பார்வையா பார்க்கிறார். சுபத்துவ சனி தான் இருந்தாலும் சின்ன சின்ன தொந்தரவுகளை தரலாம். அதாவது உங்களுடைய நெருங்கின உறவுகளுக்கு இடையில, குறிப்பாக உங்களுடைய சகோதரர்களுக்கு இடையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுல என்ன இருக்குங்க? விட்டு கொடுத்து போபவர்கள் கெட்டு போனதாக சரித்திரமே இல்லை. அவசரத்தனமாக ஏதாவது செய்து விட்டால் தான் கெட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விட்டு கொடுத்து போங்கள், வாழ்க்கை நன்றாக இருக்கும். நம்முடைய கணவன் மனைவி, காதலன் காதலி, உறவுகள், சகோதரர்கள், நண்பர்கள், இந்த அமைப்புகளுக்குள்ள ஒரு படி இறங்கி விட்டு கொடுத்து போவதனால எல்லா நன்மைகளையும் வாங்கிக் கொள்ள முடியும். மங்கள யோகம் அற்புதமாக இருக்கிறது. நீங்கள் ஒரு படி இறங்கி போனால் உங்களுடைய உறவுகளுக்கு இடையில இந்த டிசம்பர் மாதத்துல உறவுகளால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும், பார்த்துக் கொள்ளுங்கள்.
அதாவது குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பம் அமைவது, சகோதர ஒற்றுமை இருப்பது, நல்ல வருமானம் இருப்பது, தொழில் பங்குதாரர்களுக்கு இடையில நல்ல ஒற்றுமை இருப்பது. அதாவது இந்த டிசம்பர் மாதத்துல கல்வி அமைப்பு நன்றாக இருக்கிறது, குடும்ப அமைப்பு நன்றாக இருக்கிறது, வெளிவட்டார பழக்க வழக்கம் நன்றாக இருக்கிறது, உடல் ஆரோக்கிய அமைப்பு நன்றாக இருக்கிறது, வருமானம் நன்றாக இருக்கிறது, குடும்ப பெண்களுக்கு மனசுல நல்ல நிம்மதி இருக்கும். அதாவது இந்த ஏழரை சனி காலத்துல, விரயச்சனி காலத்துல இது போன்ற ஒரு கோச்சார அமைப்புகள் அதாவது மேசராசிக்காரர்களுக்கான நன்மையாகவே இருக்கிறது. வயதான பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த ஒரு இடத்துல ஐயா எல்லாமே நன்றாக இருக்கிறதுன்னு சொல்கிறீர்களே ஐயா, எந்தெந்த விடயங்களை உஷாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கேட்டால் அதை நான் சொல்கிறேன். 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். வரிந்து கட்டிக்கொண்டு அப்படி ஒன்றும் பெரிய கெடுதலை உங்களுக்கு அவர் செய்ய போவதில்லை. அதே நேரத்துல இந்த ஏழரை சனி பகவான் உங்களுக்கு சின்ன வயதுல, சிறு வயதில், இப்போது இளம் வயதில் நீங்கள் இருக்கிறீர்கள், ஒரு பருவ வயதுக்குள்ள இருக்கிறீர்கள்னு சொன்னால் சற்று உஷாராக இருக்க வேண்டும். அகலக்கால் வைக்கக்கூடாது, யாரை நம்பி சைன் வச்சிடக்கூடாது, காதல் என்ற பேர்ல தேவையில்லாத குழப்பங்களுக்குள்ள போகக்கூடாது, படிக்கிற வேலையை பார்க்க வேண்டும். அதாவது ஏழரை சனி காலம் இப்போது உங்களுக்கு முதல் சுற்றாக வந்திருந்தால் நீங்கள் சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்து கொள்வது நல்லது. அதே நேரத்துல இரண்டாம் சுற்றாக வரக்கூடிய ஒரு நடுத்தர வயதில், ஒரு 30 வயதுல இருந்து ஒரு 55 வயதுக்குள்ள, ஒரு 50 55 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய நடுத்தர வயதுக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது, அற்புதமாக செயல்படும், இது பொங்கு சனியாக செயல்படும். அது மட்டுமில்லை, மற்ற அமைப்புகள் எல்லாமே தாராளமாக அற்புதமாக இருக்கிறதுனால நல்ல பாக்கியஸ்தானம் செயல்பட்டு எல்லா நன்மைகளும் நடுத்தர வயதுக்காரருக்கும் நடக்க இருக்கிறது. வயதான பெரியவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், அதாவது வயதான பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் ஏதாவது சிறிய அளவில் உங்களுடைய அளவுக்கு ஏதாவது சின்னதாக ஒரு முயற்சி செய்து ஒரு தொழிலையோ ஒரு ஏதோ ஒரு அமைப்பை உருவாக்கலாம், புதிதாக ஒரு முயற்சி எடுக்கலாம் என்றால் தசாபுத்திகளை செக் பண்ணி பார்த்துட்டு எடுக்கலாம். என்ன இருந்தாலும் மேசராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் கைமீறி போகாமல் ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் மற்ற அமைப்புகள் எல்லாம் தெளிவாக இருக்கிறதுனாலையும் ராசிநாதனும் திரிகோணாதிபதிகளும் பாக்கியஸ்தானத்துல வலுவாக இருக்கிறதுனாலையும் தொட்டது துலங்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய, எல்லா நன்மைகளும் நடக்கக்கூடிய அற்புதமான மாதமாகத்தான் இருக்கிறது. அதாவது இந்த நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள், இந்த மாதத்துக்குரிய பொதுவான பலன்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுக்கு இப்போது என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கு, இந்த விடயங்கள் எல்லாமே உங்களுடைய பலம் பலவீனம் அனைத்தையுமே தீர்மானிக்கும். நீங்கள் அதாவது உங்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய வருமானம் எப்படி இருக்கும், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஆயுள் எப்படி இருக்கும், இவை அனைத்தையுமே உங்களுடைய பிறந்த ஜாதகம் தீர்மானிக்கும். உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, அதாவது உங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, உங்களுடைய பவர் என்ன, வாழ்க்கையில நீங்க என்ன செய்ய போறீங்க, உங்களுடைய தராதரம் என்ன, அனைத்தையுமே பிறந்த ஜாதகம் தீர்மானிக்கும். அதாவது கோச்சார கிரகங்களுக்கு உங்களுக்கு இப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற சக்தி இல்லை. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறதோ தசாபுத்திகள் தான் இப்போது உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்கின்ற சம்பவங்களை தீர்மானிக்கும். கோச்சார கிரகங்கள் தசாபுத்திகள் சொல்வதை எடுத்து தந்து விட்டு போகும். உண்மையில சொல்றேன், நல்லதொரு தசாபுத்தி நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாதமாகவே இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது ஏழரை சனி பகவான் உங்களுக்கு என்ன டிஸ்டர்ப் தந்து கொண்டிருந்தாலும் அவற்றை எல்லாம் சந்தித்து ஓவர் கம் பண்ணி நல்லபடியாக வெற்றி வாகை சூடக்கூடிய சக்தியும் இருக்கிறது, புத்தியும் இருக்கிறது. சரியாக இந்த வாய்ப்புகளை மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாழ்த்துக்கள்.
2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.